திருச்சிற்றம்பலம். ஹர நம பார்வதி பதையே, ஹர ஹர மகாதேவா. பெருமக்களே, இந்த பதிவிலே மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்களுடைய வரலாற்றினை, வாழ்க்கை வரலாற்றினை காண இருக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நதியையும் மதியையும் சூடியிருக்கக்கூடிய சோமசுந்தர பெருமானும், ஏறுமயில் ஏறி குன்றுதோறும் விளையாடும் குமரக்கடவுளும் சங்கம் அமைத்து தமிழ் ஆராய்ந்த பெருமைக்குரியது நான்மாடக்கூடல் என்று சொல்லக்கூடிய மதுரையம்பதி. அந்த மதுரையம்பதியில் சைவ வேளாளர் மரபில் தோன்றிய ஒரு குடும்பத்தினர் வாழ்ந்து வந்தார்கள். தமிழில் ஞானம் பெற்றிருந்த அவர்கள் சொக்கநாத பெருமான் ஆலயத்தில் மீன் முத்திரையை பதிக்கக்கூடிய பணிக்கு உரியவர்களாக இருந்தார்கள். எனவே அவர்கள் முத்திரை கணக்காளர்கள் என்று வழங்கப்பெற்றார்கள். அந்த குடும்பத்தில் சிதம்பரம் பிள்ளை என்பவர் ஒருவர் தோன்றினார். அவர் சிவபக்தியிலும் நற்குணங்களிலும் நற்செய்கைகளிலும் மிக்கு திறமுடையவர்களாக இருந்தார். புராணங்களிலும் பிரபந்தங்களிலும் பிற தமிழ் நூல்களிலும் ஞானமுடையவராக இருந்தார். தம்முடைய வாழ்க்கை துணைவியாக அமைந்த அண்ணாத்தாச்சி என்பவருடன் நல்வாழ்வு அறவாழ்வு வாழ்ந்து வந்தார். அப்படி வருகின்ற காலத்திலே ஒரு மன வேறுபாடு காரணமாக கோவில் பணியினின்று நீங்கி அருகே இருக்கக்கூடிய கிராமத்திற்கு செல் செல்லுகின்றார். அங்கே இவருடைய நேர்மையையும் இவருடைய அறச்செயல்களையும் அறிந்த மக்கள் அவருக்கு வேண்டிய உதவிகளையெல்லாம் செய்தார்கள். அந்த ஊரில் நெடுநாளாக மழை பெய்யாமல் இருந்ததால் நீரின்றி தவித்த மக்கள் தம் துயர் நீங்கும் பொருட்டு சிதம்பரம் பிள்ளையை நாடி ஒரு பாடல் ஒன்று பாடும்படி பணிக்கின்றார்கள். அவரும் இறைவனை வேண்டி ஒரு பாடலை பாடுகின்றார். உடனே மழையும் பெய்தது. செயற்கரிய செய்த பெரியாரின் ஆற்றல் கண்டு அந்த ஊர் மக்கள் பெரிதும் வியந்து முன்னை காட்டிலும் அதிக மரியாதை செய்து வந்தார்கள். தமிழ் கற்க விரும்பிய பலர் அவரிடத்தில் வந்து வணங்கி பாடம் கேட்டுச் சென்றார்கள். இனிமையாக எடுத்து கூறி பாடல்களை திறமையாக கற்பிக்கின்ற ஆற்றல் அவரிடத்தில் அமைந்திருந்தது. அது கண்டு அவரை தங்கள் ஊரின் ஆசிரியராக இருக்கும்படி வேண்டிக் கொண்டார்கள். இலக்கணமும் இலக்கியமும் தக்கவாறு மாணவர்களுக்கு அவர் நடத்தி வந்தார். இவ்வாறு சிதம்பரம் பிள்ளையாகச் சென்றவர் சிதம்பர வாத்தியாராகினா ஆகுகின்றார். அக்காலத்தில் ஆசிரியர்கள் கணக்காயர் என்றும் வழங்கப்பட்டதுண்டு. எனவே கணக்காயர் என்று எல்லோரும் அவரை அழைத்தார்கள். தமிழ் புலமை பெற்றவர்களாக இருந்தார் என்பது நமக்கு தெரிய வருகின்றது.
இவர் இப்ப இவ்வாறு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வேளையிலே கணக்காயருக்கும் அன்னத்தாச்சிக்கும் ஆயிரத்தி எண்ணூற்றி பதினைந்தாம் ஆண்டில் ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி அழகான ஒரு ஆண் மகவு பிறக்கின்றது. இறைவன் அருளால் ஆண்மகமை அந்த ஆண்மகவை பெற்ற பெற்றோர்கள் மனம் மகிழ்ந்து மதுரையம்பதியில் எழுந்தருளி இருக்கக்கூடிய பெருமானுடைய திருநாமத்தை சூட்டுகின்றார்கள் மீனாட்சி சுந்தரர் என்று. அந்த மீனாட்சி சுந்தரர் கருவிலே திருவுடையவராக பிறந்த அந்த மகனை சிதம்பரம் பிள்ளையும் அன்னத்தாச்சியும் அன்பெனும் நீரில் குளிப்பாட்டி குறையின்றி வளர்த்து வந்தார்கள். நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்ந்த அவருக்கு ஐந்து வயதானவுடன் பள்ளியில் சேர்க்கின்றார்கள். அந்த பள்ளிக்கூடம் வேறு எந்த பள்ளிக்கூடமும் அல்ல, சிதம்பரம் பிள்ளை நடத்தி வந்த அந்த சிறு பள்ளிக்கூடமே. தம்முடைய அன்பு மகனையே மாணாக்கனாக பெற்ற தந்தை அக்கால முறைப்படி ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ள வேண்டிய நெடுங்கணக்கு, ஆத்திச்சூடி முதலிய நீதி நூல்களை கற்பித்து வருகின்றார். அதோடு மட்டுமல்லாமல் நிகண்டு, கணிதம், பிள்ளைத்தமிழ், அந்தாதிகள், கலம்பகங்கள் ஆகியவற்றை முறையாக பாடம் சொல்லிக் கொடுக்கின்றார். இயற்கையிலேயே அறிவு பசி கொண்டிருந்த மீனாட்சி சுந்தரர் தந்தையால் கற்பிக்கப்பட்ட அனைத்தையும் விரும்பி கற்று மனப்பாடம் செய்து கொண்டார். எதையும் விரைவில் புரிந்து கொள்ளும் ஆற்றலும் புரிந்து கொண்டதை நிலையாக நினைவில் நிறுத்தி கொள்ளும் ஆற்றலும் இயல்பாகவே வாய்க்கப் பெற்றிருந்த அவருக்கு அரிய தமிழ் நூல்களெல்லாம் எளிமையாக இருந்தது. ஆகவே நாளடைவில் நன்னூல் போன்ற இலக்கண நூல்களையும் ஆழ்ந்து படிக்கத் தொடங்குகின்றார். கல்வி கற்க துவங்கிய காலத்திலேயே அவர் தாம் கற்றதில் முக்கியமான பகுதிகளை ஒரு சிறு ஏட்டில் குறித்து கொண்டு பின்னர் ஓய்வு கிடைக்கும் பொழுது அவற்றை நன்கு ஆராய்ந்து பொருள் உணர்ந்து தம் மனமாகிய ஏட்டில் பதிப்பித்துக் கொள்வார். தம் தந்தையாரை சந்திக்க வரும் கல்விமான்கள் இலக்கியங்கள் பற்றி உரையாடும் போதெல்லாம் அவர்களுடைய உரையாடல்களில் வெளிப்படும் இலக்கிய நயங்களை அவர் மறைந்திருந்து கேட்டு மகிழ்ந்து அவற்றையும் மனதில் இருத்திக் கொள்வார். தாம் படித்த நூல்களில் ஐயம் தோன்றுமாயின் அதனை தந்தையிடம் கேட்டு போக்கிக் கொள்ளாமல் உறங்கவே மாட்டார். இறைவன் அருளால் நன்கு பாடுகின்ற ஆற்றலையும் பெற்றிருந்தார். தாம் பயின்ற பாடல்களுக்கு இசையமைத்து பாடியும் பழகினார். மேலும் தாம் அறிந்த பாடல்களை தம்முடன் பயின்ற மாணவர்களுக்கு விளங்க வைத்தார். அவருடைய திறமையைக் கண்டு மற்ற மாணவர்கள் வியந்து பாராட்டி மகிழ்ந்தனர்.
புலிக்கு பிறந்தது பூனையாகாது என்ற முதுமொழிக்கு இணங்க தம் தந்தையே மகிழும் வண்ணம் சிறு வயதிலேயே செய்யுள் பாடத் தொடங்கினார். அந்த ஆற்றலை வளர்க்க விரும்பிய அவருடைய தந்தையார் செய்யுள் இயற்றுவதற்கான வாய்ப்புகளை அவருக்கு உருவாக்கி கொடுத்தார். சொற்களையும் சில அடிகளையும் எடுத்து கொடுத்து செய்யுள் இயற்றச் சொல்லுவார். மீனாட்சி சுந்தரரும் தந்தையின் கருத்துப்படியே நடந்து அறிவை வளர்த்து கொண்டார். அவர் சிறுவராக இருந்தபோது வீட்டிற்கு வேண்டிய பொருள்களை கடையில் வாங்குவதற்காக மற்ற சில பிள்ளைகளுடன் சேர்ந்து செல்வது வழக்கம். அவ்வாறு செல்லும் வழியில் சுங்கச்சாவடி ஒன்று இருந்தது. அந்த சுங்கச்சாவடியில் இருந்த ரங்கபிள்ளை என்பவர் தமிழ் நூல்களை நன்கு பயின்றவராயும் தமிழ் படித்தவர்களை பாராட்டி ஆதரிக்கும் பண்பினராயும் இருந்தார். ஒரு நாள் மீனாட்சி சுந்தரர் கடைக்கு சென்று கொண்டிருந்த பொழுது அவரையும் உடன் சென்ற மாணவர்களையும் அழைத்தார் ரங்கபிள்ளை. அவர்கள் எல்லோரும் சிதம்பரம் பிள்ளையின் மாணாக்கர்கள் என்று ஏற்கனவே அவர் அறிந்திருந்தார். எனவே அவர்களை அழைத்தார். அழைத்து, உங்களில் யாராவது ஒருவர் பிள்ளையார் மேல் ஒரு வெண்பா பாடினால் நான் ஒரு பரிசு தருவேன் என்றார். உடனே பரிசு பெற விரும்பிய அந்த மாணவர்கள் அனைவரும் வெண்பா பாடுவதற்கு முயன்று கொண்டிருந்தார்கள். மீனாட்சி சுந்தரரோ மிக விரைவில் வெண்பாவை பாடி முடித்து விட்டார். அவர் பாடிய வெண்பா: பாரதத்தை மேரு பருப்பதத்திலே எழுதி மாரதத்தை தந்தை இவர் வணங்கும் வண்ணம் செய் சீருடை போய் நற்றமிழை ஆங்கனைத்து கற்றுத் தேர மனத்து உற்று அருளை எங்கட்கு உதவு என்ற வெண்பா. முழுமுதற் கடவுளாகிய விநாயகப் பெருமானிடம் அருள் வேண்டி அவர் பாடிய வெண்பா ரங்கபிள்ளைக்கு மகிழ்ச்சியையும் வியப்பையும் தந்தது. தான் கொடுப்பதாக கூறிய அந்த பரிசையும் அன்போடு கொடுத்து அனுப்பினார். இத்தகைய வாய்ப்புகள் ஏற்பட்ட போதெல்லாம் கேட்பவர்கள் வியக்கும் வண்ணம் சிறு வயதிலேயே பல பாடல்களை பாடினார் மீனாட்சி சுந்தரனார். மகனுடைய புலமை கண்டு மகிழ்ந்திருந்த சிதம்பரம் பிள்ளைக்கு அந்த பேற்றினை பெற்று உவக்கும் வாய்ப்பு நீண்ட நாள் கிடைக்கவில்லை. இவருடைய பதினைந்தாவது வயல் வயதில் தந்தையார் சிவபதம் அடைகின்றார். தந்தையின் பிரிவால் தாங்கொண்ணா துயருற்ற மீனாட்சி சுந்தரர் செய்வது அறியாது திகைத்து கொண்டிருந்த போது அவ்வூர் மக்கள் அவருக்கு ஆறுதல் கூறி குறையின்றி வாழ்வதற்கான வசதிகளை எல்லாம் செய்து கொடுத்தார்கள். தந்தையார் விட்டு சென்ற தமிழ் தொண்டை தொடர்ந்து செய்து ஊராரின் பாராட்டுகளுக்கு பெற்று வந்த மீனாட்சி சுந்தரருக்கு திருமண வயது வந்தவுடன் அந்த ஊரிலிருந்த சில பெரியோர்கள் ஒன்று சேர்ந்து காவேரி ஆச்சி என்கின்ற ஒரு பெண்ணை அவருக்கு திருமணம் செய்து வைக்கின்றார்கள். அதனால் மனம் மகிழ்ந்த மீனாட்சி சுந்தரர் சோமரசம்பேட்டையில் வாழ்ந்த அந்த பெரியார்களுக்கு தன் நன்றியை தெரிவித்து தன்னால் ஆன கல்வி தொண்டுகளையெல்லாம் செய்து வந்தார்.
சோமரசம்பேட்டையில் தாம் வேண்டிய பல நூல்கள், தமிழ் நூல்கள் கிடைக்காததாலும் தம்முடைய ஐயங்களை போக்கிக் கொள்வதற்குரிய தமிழாசிரியர்கள் பலர் அங்கு இல்லாததாலும் இப்பொழுது திருச்சிராப்பள்ளி என்று வழங்கும் திரிச்சிரபுரத்திற்கு செல்ல விரும்புகின்றார் மீனாட்சி சுந்தரனார். அதன்படியே சோமரசம்பேட்டை வாழ் பெரியார்களிடம் தம் கருத்தை கூறி அன்பு விடைபெற்று திரிசிரபுரம் சென்று அவர் மலைக்கோட்டை கீழே வீதியில் தென்பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாறை மேல் கட்டப்பட்டிருந்த ஒரு சிறிய வீ ஓட்டு வீடில் மாதத்திற்கு கால் ரூபாய் வாடகை கொடுத்து கொண்டு அங்கு இனிதே வாழ்ந்து வருகின்றார். அங்கு சென்ற பின்பு திரிசிரபுரம் சோமசுந்தர முதலியார், இருளாண்டி வாத்தியார், கொட்டடி ஆறுமுகம் பிள்ளை போன்ற பல வித்வான்களும் பழனியாண்டியா பிள்ளை, லட்சுமணா பிள்ளை, உறையூர் அருணாச்சல முதலியார் ஆகிய பிரபுக்களும் தொடர்பில் இருந்தார்கள். கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு என்பதை தெள்ளத் தெளிந்து உணர்ந்த மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் வாய்ப்பு கிடைத்த போதெல்லாம் மேலும் மேலும் படித்து கொண்டே இருந்தார். இன்னும் படிக்க வேண்டும், இன்னும் படிக்க வேண்டும் என்ற ஆவல் அவரிடத்தில் நிறைய இருந்தது. திரிசிரபுரத்தில் அவர் வாழ்ந்து கொண்டிருந்த பொழுது திருவாவடுதுறை மடத்தில் முறையாக கற்றுத் தேர்ந்து தெளிவு பெற்றவரான வேலாயுத முனிவர் என்பார் அவ்வூருக்கு வருகை தந்தார். அவருடைய அருமை பெருமைகளை ஏற்கனவே கேள்வியுற்றிருந்த மீனாட்சி சுந்தரர் அன்னாரிடம் சென்று வழிபட்டு தாம் படித்த நூல்களில் தமக்கிருந்த ஐயங்களை போக்கிக் கொண்டார். தாம் படிக்காத நூல்களையும் அவரிடம் கேட்டு தெரிந்து கொண்டார். தம்முடைய தந்தையாரைப் போலவே மீனாட்சி சுந்தரரும் சிவனிடத்து அளவற்ற பற்று கொண்டிருந்தார். அவருடைய நெற்றியிலே திருநீறு எப்பொழுதும் குறைவ குறைபடாமல் இருந்தது. உறங்கும் பொழுது கூட திருநீற்று பையை தம் தலைமாட்டிலேயே வைத்து கொண்டிருந்தார். உறக்கம் நீங்கி எழுந்ததும் நெற்றியில் திருநீறு அணியாமல் எழமாட்டார். தந்தையாரின் அறிவுரைப்படி தினந்தோறும் தேவார திருவாசகங்களை தவறாமல் படித்து அவற்றின் உட்பொருளில் ஈடுபட்டு மனம் உருகுவார். சிவபெருமானை முறைப்படி வழிபாடு செய்து வணங்க வேண்டும் என்ற ஆவல் அவருக்கு மேன்மேலும் பெருகி வளர்ந்தது. அதனால் திரிசிரபுரம் கீழை சிந்தாமணியில் இருந்த செட்டி பண்டாரத்தையா என்பவரிடம் சென்று சிவதீட்சை பெற்றுக்கொண்டார். சிவதீட்சை பெற்றபோது வழிபாட்டு முறைகளையும் கற்றுக்கொண்டு அதன்படி நாள்தோறும் வழிபட்டு வந்தார். பல ஊர்களுக்கு சென்று அங்கிருந்த கோவில்களை காண விரும்பிய மீனாட்சி சுந்தரர் ஊர் ஊராகச் சென்றார். தலங்கள் தோறும் சென்று பல பாடல்களை பாடி அருளினார். செல்லும் இடங்களிலெல்லாம் அவரது புலமையை அறிந்த அன்பர்கள் பலர் இருந்ததால் அந்த ஊர்களில் எழுந்தருளியிருந்த இறைவனுடைய பெயரால் பதிகங்கள் பாடும்படியும் அவரை வேண்டிக் கொண்டார்கள். அவர்களுடைய அவர்களுடைய வேண்டுகோளின்படி பதிகங்கள் பாடினார். அவ்வாறு பாடப்பட்ட பதிகங்களில் முதலாவதாக பாடப்பெற்றது திட்டக்குடி பதிகம். பின்னர் ஊற்றத்தூர் என்ற ஊருக்கு செல்லுகின்ற பொழுது அந்த ஊர் அன்பர்களின் விருப்பப்படி திருவூரைப் பதிற்றுப்பத்து அந்தாதி என்ற ஒரு பிரபந்தத்தைப் பாடி அருளுகின்றார். அந்த நூலில் இறை உணர்வு மலிந்த பாடல்கள் நிறைந்திருந்தன. சைவ சமய முறை பற்றிய நுண்ணிய கருத்துக்களும் அதில் காணப்பட்டன. பிள்ளையவர்கள் பட்டீச்சரம் என்ற இடத்துக்குச் சென்று புலவர் பரம்பரையைச் சேர்ந்த அப்பா பிள்ளை என்பவரை சந்திக்கின்றார். அவர் மூலம் அந்த ஊரின் சிறந்த செல்வராக இருந்த நமச்சிவாய பிள்ளை என்பாரின் தொடர்பை பெறுகின்றார். அவர் வீட்டிலேயே தங்கியிருக்கின்றார். ஒரு நாள் அவர் வீட்டுக்கு வந்த அறிஞர்கள் சிலர் சிறுவராக தோற்றமளித்த பிள்ளை அவர்களின் புலமையை அளந்தறிய எண்ணுகின்றார். அவர்களில் பசுபதி பண்டாரம் என்பவர் மயிலை அந்தாதி என்ற நூலிலிருந்து ஒரு செய்யுளை கூறி அதற்கு விளக்கம் கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கின்றார். பிள்ளை அவர்களும் சிறிதும் தயங்காமல் அந்த செய்யுளை தனித்தனியே பிரித்து பொருள் கூறி விளக்கம் செய்ததோடு மட்டுமல்லாமல் அந்த செய்யுள் அகத்திணைத் துறைகளுள் எதற்கு இலக்கியமாக வந்தது என்பதையும் எடுத்து கூறி அதுபோன்று அமைந்த பிற செய்யுள்களையும் கூறி அமைகின்றார். அது கேட்ட புலவர் பெருமக்கள் அவருடைய புலமையை உணர்ந்து வெகுவாக பாராட்டுகின்றார்கள். வியக்கத்தக்க ஆற்றல் படைத்த அவரை அளந்தறிய நினைந்ததற்காக நினைத்ததற்காக வருத்தம் கொள்கின்றார்கள். பின்பு அந்த ஊர் மக்களின் விருப்பப்படி பட்டீச்சரத்தில் எழுந்தருளிய தேனுபுரீஸ்வரர் மீது ஒரு பதிற்றுப்பத்து அந்தாதி பாடுகின்றார். அது பழசைப் பதிற்றுப்பத்து அந்தாதி என்று வழங்கப்பட்டது.